கும்பகோணத்துலேருந்து வரேன். நான் ஒரு சாட்சி சொல்கிறதுக்காகத்தான் இந்த மீட்டிங்க்கு நான் வந்தேன். ஐயா என் பேரை சொல்லி, பத்மாங்கிற பேரை சொல்லி ஜெபிக்கும்போது,
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சுருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் 1 மணி வரைக்கும் 1 ரூபாய் கூட விற்கலை. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி, சிஸ்டருக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். சிஸ்டர் நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட 2 மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார். அந்த சாட்சியை சொல்லக்கா நான் கும்பகோணத்துலேருந்து கிளம்பி வந்தேன். தேவன் என்னுடைய பேரை சொல்லி கூப்பிட்டார். அதுக்காக கோடான கோடி சோசத்தை தேவனுக்கு நான் தெரியப்படுத்திக்கிறேன்.
இந்த வருடத்திலே ஆண்டவர் எனக்கு சொன்னார், யார் யார் நான் புழுதியில் உட்கார்ந்திருக்கிறேன் என்று சொல்லி அழுகிறார்களோ, இந்த வருடத்திலே என் பிள்ளைகளை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுவேன்.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து 30% 40% ஹைக் தான். ஆனால் எனக்கு ஆண்டவர் கொடுத்தது வந்து 120% ஹைக் கொடுத்தார்.
இயேசு அழைக்கிறார் ஊழியத்தின் மூலம், இயேசு அழைக்கிறார் பங்காளர்கள் சார்பிலே இந்த வாகனத்தை அவர்களுக்கு நாம் இப்பொழுது கொடுக்க போகிறோம்.
அவர்கள் இருவரும் ரொம்ப கஷ்டத்தில் குழந்தைக்காகவும் ஏங்கி வந்தார்கள். இப்பொழுது ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் கர்ப்பத்தில் ஒரு குழந்தை வைத்திருக்கிறார்.
நான் வந்து ஒரு 13 வருஷமாக போராட்டம். அந்த பென்ஷன் வராது யாருக்கும். தலையில் கையை வச்சு விடுதலை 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 கத்துறார் பாருங்க. வீட்டுக்கு போனால் ஒரு 3:15 மணிக்கு மெசேஜ் வருது ஃபோனில், 164 கேஷ் எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு.
85 ஏக்கர் போயிட்டுதுன்னு நினச்சோம். இப்போ வெளியே போகும்போதே ஃபோன் வந்தது, உங்களுக்கு தான், உங்கள் சொத்து தான்.
19 வருஷமாக குழந்தை இல்லை பிரதர். எனக்கு குழந்தைய பிறக்காதுன்னு நான் எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டோம் நானும் என் கணவரும். அடுத்தது குழந்தைக்காக அனுப்புனா, அதுவும் நீங்கள் எனக்கு மெயில் அனுப்பிச்சி விட்டீங்க. அனுப்பிச்சோடனே 2 குழந்தை, எனக்கு ரெட்டை குழந்தை, சாராள் சாமுவேல் என்ன பேர் வச்சுருக்காங்க அண்ணா.
Praise God. ஆண்டவர் 19 வருஷத்துக்கு அப்புறம் குழந்தையை கொடுத்துட்டார்.
நான் செப்டம்பர் மாதம் வந்திருந்தேன். எவாஞ்சலிஸ்ட் சிஸ்டர் ஜெபிச்சாங்க. என் மருமகளுக்காக ஜெபிச்சிருந்தாங்க. என் மருமகளுக்கு குழந்தை இல்லை, ஒரு வருஷமாக குழந்தை இல்லை. அவங்க ஜெபிச்ச அந்த மாதமே அவங்க கர்ப்பிட்டாங்க. இப்போ 3 மாதம் ஆகுது.
ரொம்ப பாட்டு பாடும்பொழுது எனக்கு வந்து அக்கினி அபிஷேகம், என்னுடைய இருதயத்தில் உள்ள எல்லா பாரெல்லாம் போயிட்டு இப்போ நான் ஹாப்பியாக இருக்கிறேங்க.
ஐயா கிட்ட சொன்னேன் நான், என் பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும், ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணார். அடுத்த மாதமே வேலை கிடச்சிச்சு.
50 ஆண்டுகளுக்கு மேல் இறைவன் இயேசுவின் ஊழியத்தை உண்மையும் உத்தமமாய் செய்து வரும் dhinakaran குடும்பத்தாருக்கு என்னதான் நொறுக்குதல் மேல் நொறுக்குதல் வந்தாலும் யோபு தன் சிநேகிதர்க்காய் எல்லா சூழ்நிலையிலும் ஜெபித்தபோது இரட்டத்தனையாய் ஆசீர்வதிக்கப்பட்டார். அது இன்றும் அப்படியே நடந்து வருகிறது. ஆம், தன்னிடம் வரும் ஒவ்வொரு ஆத்துமாவுக்காகவும் அவர்கள் செய்யும் உத்தமமான ஜெபம் இன்று அதன் பிரதிபலனாக இயேசு அழைக்கிறார் ஊழியம் ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு சேவைகள் மூலம் தொடர்பு கொள்ளும் மக்களுக்கு இறைவன் இயேசுவின் அற்புதத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுத் தருவதிலும் இறைவன் இயேசுவுக்கு ஆத்தும ஆதாயம் செலுத்துவதிலும் பெருகிக் கொண்டே வருகிறது. இந்த 2024ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து இன்று வரை பிரார்த்தனை திருவிழா, அற்புத உபவாச கூட்டம், சிறப்பு ஆசீர்வாத கூட்டம், பங்காளர் கூட்டம் மற்றும் தனி ஜெபம் போன்ற பல்வேறு இடங்களில் நடைபெற்ற 60க்கும் மேற்பட்ட கூட்டங்கள் மூலம் லட்சக்கணக்கானோர் ஆசீர்வாதம் பெற்று செல்கின்றனர்.
இளம் பெண் ஆராதனா மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சேர்ந்த இவர் பார்வை குறைபாட்டுடன் பிறந்தார். மருத்துவர்களும் பார்வை கிடைப்பது சாத்தியமில்லை என்று கைவிட்டு விட்டனர். இந்த சூழ்நிலையில் ஜூலை 7ஆம் தேதி பெதஸ்தா ஜெப கோபுரத்தில் நடைபெறும் சிறப்பு ஆசீர்வாத கூட்டத்திற்கு அழைத்துச் செல்லும்படி ஆலோசனை கூறினார்கள். ஜூலை 7ஆம் தேதி டாக்டர் பால் தினகரன் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக ஜெபித்தார். ஆராதனாவின் பாட்டி பார்வை குறைபாட்டை பற்றி கூறி ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்டார்கள். டாக்டர் பால் தினகரன் ஆராதனாவின் தலையின் மேலும் கண்கள் மேலும் தம் கையை வைத்து ஜெபித்தார். நடந்தது அற்புதம். டாக்டர் பால் தினகரன் ஜெபித்த பிறகு சில நிமிட நேரத்தில் ஆராதனா யாரும் வழிகாட்ட அவசியமின்றி தானாக நடக்க ஆரம்பித்தார். இப்பொழுது ஆராதனாவிற்கு கண் பார்வை நன்றாக தெரிகிறது. அநேகர் மத்தியில் சாட்சியாக உள்ளார்.
பல்வேறு பிரச்சனைகளில் தனது தேவைகளுக்காக பிரார்த்தனை செய்யும்படி கடிதம் மற்றும் இமெயில் மூலம் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தை தொடர்பு கொண்ட சுமார் 7,16,000க்கும் மேற்பட்ட தனி நபர்களுக்கு டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் ஜெபித்து இறைவன் இயேசுவின் வார்த்தைகளை பதில் கடிதம் மற்றும் இமெயில் மூலம் அவர்களுக்கு அனுப்பப்பட்டது. 24 மணி நேரமும் 7 மொழிகளில் இந்தியாவின் 8 இடங்களில் செயல்பட்டு வரும் இயேசு அழைக்கிறார் 24 மணி நேரம் தொலைபேசி ஜெபகோபுரத்தை தொடர்பு கொண்டு பிரார்த்தனையை பெற்றுக் கொண்டவர்கள் 35,33,000க்கும் மேற்பட்டோர். இந்தியாவில் சுமார் 106 இடங்களில் இயங்கி வரும் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்தை இந்த ஆண்டில் இதுவரை 18,44,000க்கும் மேற்பட்டோர் நேரில் வந்து பிரார்த்தனையை பெற்று சென்றுள்ளனர். ஜெபகோபுரத்தில் நடைபெறும் உபவாச கூட்டம், வணிகர் ஆசிர்வாத கூட்டம், சிறுவர் கூட்டம், பெண்கள் கூட்டம் போன்ற கூட்டங்கள் இந்த ஆண்டில் மட்டும் சுமார் 42,200 கூட்டங்கள் நடத்தப்பட்டது. அதன் மூலம் 15,92,000க்கும் மேற்பட்டோர் பங்கு பெற்று ஆசீர்வாதம் பெற்று சென்றனர். மேலும் 10,20,800 பிரேயர் ஆயில் பாட்டில்கள் இலவசமாக வழங்கப்பட்டது.
ஜெப வீரர் அக்கா அன்போடு என்ன வர வைத்தாங்க. உனக்கு என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட கேட்டாங்க. அப்போ நான் அந்த அக்கா கிட்ட சொன்னேன், அக்கா 3.5 வருடம் இப்படி உதிர போக்குனால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்க்கா. நான் எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போயாச்சு. எனக்கு மே மாதம் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நான் ஏப்ரல் மாதம் இங்கே வந்துட்டேன். அடுத்த மாதம் வாரேன்னு டாக்டர்கிட்ட நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்போ இதை ஒரு ஜெப ஆயில கொடுத்தாங்க. நான் வீட்டுக்கு கொண்டு போனேன். அது ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஒரு 3 நாள் இருக்கும். எங்கள் வீட்டுக்காரங்க கூட எவ்வளோ ஹாஸ்பிட்டல் உனக்கு 3.5 வருடமாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், உனக்கு துளி கூட கேட்கல, ஒரு ஜெப ஆயில கொண்டு வந்து இது எனக்கு கேட்கும்னு எப்படி நீ எப்படி சொல்லுத, உனக்கு ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு சொன்னாங்க. 3வது நாள் ஏன்னா நான் இருந்தால் என்னை சுற்றி அவ்வளோ ரத்தமாக அப்படி போய்கிட்டே தான் இருக்கும், க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது எனக்கு 3 நாளுக்குள்ள ஏசப்பா ஒரு பரிபூர்ண விடுதலை கொடுத்தாங்க.
உபவாச கூட்டத்தில் பங்கு பெற்ற சுமார் 2,49,600க்கும் மேற்பட்ட மக்களுக்கு கூட்டத்தின் முடிவில் இலவச உணவு வழங்கப்பட்டது. மேலும் ஜெபகோபுரத்தின் மூலம் 1100க்கும் மேற்பட்ட அவுட்ரீச் மீட்டிங் நடத்தப்பட்டு அதன் மூலம் 56,500 பொதுமக்களும் ஆசீர்வாதம் பெற்றனர். இது தவிர பத்திரிகை ஊழியத்தின் மூலம் சுமார் 16,76,000க்கும் மேற்பட்டவருக்கு அவர்களின் இல்லங்களுக்கே இயேசு அழைக்கிறார் மாதாந்திர பத்திரிகை 6 மொழிகளில் அனுப்பப்பட்டு ஆசீர்வாதமாக திகழ்ந்து வந்தது. மேலும் இந்த ஆண்டில் Itanagar, Gangtok, HPR layout, Tirupati, Jagdalpur என்ற 5 இடங்களில் புதிதாக இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரங்கள் திறக்கப்பட்டுள்ளது. 24 மணி நேரமும் இறைவன் இயேசுவின் வார்த்தையை அவர்களின் இல்லங்களுக்கே கொண்டு வரும் ஃபேமிலி சேனல் நிகழ்ச்சி மற்றும் பிற 11 சேனல்கள் மூலம் 8 மொழிகளில் 3000த்திற்கும் மேற்பட்ட தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் தயாரிக்கப்பட்டு அவர்களுக்கு தினம்தோறும் ஆசீர்வாதமாக திகழ்ந்து வந்தது. குழந்தைகள் ஊழியத்தின் மூலம் dynamic kids camp, children's club, kids club மற்றும் சில்ட்ரன்ஸ் டே போன்ற பல்வேறு சிறப்பு நாட்களில் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் ஆசீர்வாதத்தை பெற்று வந்துள்ளனர். குழந்தைகளுக்கென்று பிரத்யேகமாக ஆரம்பிக்கப்பட்ட Jesus calls கிட்ஸ் என்ற யூடியூப் சேனல் சுமார் 6,57,000 குழந்தைகள் பார்த்து பயனடைந்துள்ளனர். புதிதாக 245 எஸ்தர் ஜெபக்குழுக்கள் இந்த ஆண்டில் மட்டும் ஆரம்பிக்கப்பட்டது. மேலும் எஸ்தர் ஜெபக்குழு மூலம் 3,12,000 பெண்கள் ஜெபித்து பயனடைந்துள்ளனர். தினந்தோறும் மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை நடைபெற்று வரும் ட்ரம்பட் பிரேயர் குரூப்பில் இதுவரை 18,000க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு ஜெபித்து பயன் பெற்றுள்ளனர். மேலும் இந்த ஆண்டிற்கான வாக்குத்தத்த பாடல் மற்றும் பல்வேறு சிறப்பு பாடல்கள் மூலம் இதுவரை 10 மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் பார்த்து ஆசிர்வாதம் பெற்றுள்ளனர். மேலும் நம் அன்பின் அப்போஸ்தலர் டாக்டர் DGS Dhinakaran அவர்கள் பெயரில் உருவாக்கப்பட்ட புதிய யூடியூப் சேனல் ஜூலை 1ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு இன்று அநேகருக்கு ஆசீர்வாதமாக திகழ்ந்து வருகிறது. மேலும் இந்த ஆண்டில் சகோதரர் சாமுவேல் தினகரன், ஸ்டெல்லா ரமோலா மற்றும் டேனியல் டேவிட்சன் அவர்களின் வழிநடத்துதலின்படி வாலிபர்களுக்கான you turn ministry மூலம் பல்வேறு புதிய சேவைகள் தொடங்கப்பட்டு பயனுள்ளதாக அமைந்தது. குறிப்பாக பல்வேறு சிறப்பு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், குறும்படங்கள், டாக் வித் அச்சீவர்ஸ், தலைவர்களை உருவாக்கும் சிறப்பு நிகழ்ச்சி, நெக்ஸ்ட் ஜென், வாலிபருக்கான question and answer season, worship night, U turn club event, live show போன்ற பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. குறிப்பாக சாமுவேல் தினகரன் மற்றும் ஷில்பா தினகரன் இணைந்து நடத்திய லவ் என்ற சிறப்பு நிகழ்ச்சி புதிதாக திருமணத்தில் இணையும் தம்பதியருக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்தது. அது தவிர the family, குடும்பம் என்ற சிறப்பு நிகழ்ச்சி டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பமாக மக்களின் பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வை கொண்டு வரும் இறைவன் இயேசுவின் வழிநடத்துதலையும் ஆலோசனையையும் வழங்கி அது குடும்பங்களுக்கு ஆசீர்வாதமாக திகழ்ந்து வருகிறது. மேலும் இயேசு அழைக்கிறார் யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டா, எக்ஸ் வலைத்தளங்களின் மூலம் உலகின் கோடிக்கணக்கானோர் அதில் வரும் நிகழ்ச்சிகளையும் பாடல்களையும் சாட்சிகளையும் பார்த்து ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் பெற்றுள்ளனர். சபைகள் கட்டுவது மற்றும் போதகர்கள் சந்திப்பது போன்ற பல்வேறு உதவிகளை இந்த ஆண்டில் மட்டும் சுமார் 700க்கும் மேற்பட்டோருக்கு இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் வரும் நன்கொடையில் இருந்து தசமபாகம் மூலம் உதவி செய்ய ஆண்டவர் கிருபை செய்தார். காருண்யா பல்கலைக்கழகத்தின் புதிய ஆராய்ச்சிகள் கண்டுபிடிக்கப்பட்டு மனித குலத்தின் பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் உதவியும் வழங்கப்பட்டுள்ளது.
Karunya, the home of compassion. As you walk a straightforward life, as you pray and seek the help of the Almighty in all your ways, and as you care for the needy as the extended hand of the Almighty God.
Hi, I'm Nazneen from Agriculture Department.
In a drone company. Using map surveillance, we find the pest attack and a disease present in the farm and giving them the solution to the farmers.
From ocean, we took one algae and we processed that into a anti-diabetic agent, and we are focusing to treat diabetic mellitus patients.
I'm a civil engineer, so the way I can help other people, maybe providing housings for the homeless, or maybe building better roads for better connectivity.
This is the mission for success.
பையனை நாங்கள் வந்து இங்கே காருண்யாவில் நாங்கள் சேர்த்துருந்தோம். அந்த படிப்பு, பாதுகாப்பு எல்லாமே இங்கே நல்லா இருக்கிறதுனால நாங்கள் பாப்பாவையும் இங்கே கொண்டு வந்து நாங்கள் சேர்த்துருக்கோம். பாப்பா இப்போ பிடெக் செகண்ட் இயர் முடிச்சுட்டு இனி தேர்ட் இயர் போக போகிறா.
In Karunya, and my mom used to watch Jesus Calls, and she found out that there is a college of Paul Dhinakaran uncle, and when I was in class 6, she decided that I will send my daughter here. Even my sister who is in class 8, she's also going to come here because it's a life-changing journey I had. I had an encounter with Jesus and it was so beautiful, and I love everything in here, and definitely I will send all my upcoming generation definitely to Karunya.
மேலும் சீஷா தொண்டு நிறுவனத்தின் மூலம் வெள்ள நிவாரண பணி, ஸ்கூல் பேக், புத்தாடை, நலிவடைந்தோருக்கான உதவி, கைவிடப்பட்ட பெண்களுக்கு உதவி, மருத்துவ உதவி, மறுவாழ்வு முகாம் போன்ற பல்வேறு சேவைகள் மூலம் லட்சக்கணக்கான மக்கள் ஆசீர்வாதம் பெற்று வருகின்றனர்.
என் கணவனார் வந்து ஊனமுற்றோர் குழந்தையிலேருந்து அவரை திருமணம் பண்ணினேன். எனக்கு 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க. குடும்ப சூழ்நிலை ரொம்ப வருமானத்தை இல்லாமல் இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அப்போ ரொம்ப கண்ணீரும் கவலையுமா இருந்தேன். அப்போது ஜீசஸ் கால்ஸுக்கு போனேன், மாதாவரம் ஜீசஸ் கால்ஸுக்கு. அப்போ அன்போடு சிரித்த முகத்தோடு அரவணைச்சு ஜெபிச்சாங்க. ஜெபிச்சுட்டே இருக்கிற வேலையில் ஷீஷாவை பற்றி சொன்னாங்க. ஷீஷா மூலியமாக எனக்கு இந்த மிஷின் கிடைத்தது. ரொம்ப குடும்பத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதுக்காக கர்த்தருக்கு கோடா கொடி ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறேன்.
சமாதானத்தோடு செழிப்போடு வாழட்டும். பிசினஸ் வந்து குவியட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆமென்.
நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய்.